Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வடக்கில் காணி அபகரிப்பு சதி, அரசுக்கு தொடர் அழுத்தம் கொடுக்கும் சுமந்திரன். செம்மணி மனித புதைகுழி அவலம் பிரித்தானிய அரசிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. நாமலை கொலை செய்ய திட்டம் தீட்டியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் archuna தெரிவிப்பு. நாட்டு மக்களுக்கு மத்திய வங்கி விடுத்துள்ள எச்சரிக்கை. கழிவுப் பொருட்களுக்கு தீ வைத்த யாழ் மாநகர சபையினர், மக்கள் கடும் அதிருப்தி. மலையக மக்களின் காணி பிரச்சினைக்கு வீட்டுரிமைக்கான அமைதி வழி போராட்டம் தொடரும் என்கிறார் ஜீவன் தொண்டமான். ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி விலகல். சுகாதார சீர்கேட்டுடன் காணப்பட்ட உணவகங்கள் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. முல்லைத்தீவு கடலில் மாயமாகிய கடற்றொழிலாளர் தொடர்பில் வெளியான தகவல். நல்லூர் பிரதேச சபைக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கில் காணி அபகரிப்பு சதித்திட்டத்திற்கு எதிராக அரசாங்கத்துக்கு தொடர்ந்தும் அழுத்தம் கொடுப்பதாக சுமந்திரன் தெரிவித்துள்ளார். குறிப்பாக வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் குறித்து அரசின் முடிவை அறிவிக்க அரசாங்கம் தயங்குவது ஏன் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது பற்றி தன்னுடைய உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் அவர் பதிவொன்றை இட்டுள்ளார். அதில் வடக்கில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகளுக்கான தமது உரித்தை நிரூபிக்குமாறு காணி நிர்ணய சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் மார்ச் இருபத்தெட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானியின் பிரகாரம் காணி உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இம்மாதம் இருபத்தெட்டாம் தேதியுடன் முடிவடைகிறது. அந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் எதிர்ப்பை வெளிப்படுத்தி சட்ட மறுப்பு போராட்டத்தை நடத்துவது குறித்து நாம் வழங்கிய காலக்கெடு முடிவதற்கு ஒரு நாள் இருக்கையில் அதை மீளப்பெறப்போவதாக கடந்த மாதம் இருபத்தேழாம் தேதி அரசு அறிவித்தது. அந்த வாக்குறுதி உடனடியாக நிறைவேற்றப்படும் என நாம் எதிர்த்தோம். ஆனால் இரண்டு வாரங்கள் கடந்தும் இந்த வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்படாததற்கான காரணம் அது குறித்து கடந்த பன்னிரெண்டாம் தேதி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்தேன். கடந்த செவ்வாய்க்கிழமை இந்த வழக்கு ஆதரிப்பதற்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அமைச்சரவையின் அறிவுறுத்தல் பெறுவதற்கு சட்டமாதிபர் இன்று வரை கால அவகாசம் கோரியுள்ளார். மேற்படி வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருக்கும் காலக்கெடு முடிவடைவதற்கு ஒரு நாள் அவகாசத்தை மாத்திரமே கொண்டிருக்கிறது. இதனிடையே நிதியமைச்சின் செயலாளராக கலாநிதி கர்ஷன சூரிய பெரும நியமிக்கப்படுவார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவ்வாறெனில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் தாம் தீர்மானித்திருப்பதாக கூறியதை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் தயங்குவது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட எச்சங்கள் குறித்த முழுமையான விசாரணைக்கு ஆதரவளிக்குமாறு பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் பிரித்தானிய அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக அவர் தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் இவ்வாறான விடயங்களை பகிர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மூன்று குழந்தைகளின் உடல்கள் உட்பட செம்மணியில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி இலங்கையில் தமிழர்கள் மீது அரசாங்கம் ஆதரவுடன் நடத்தப்பட்ட அட்டூழியங்களை ஒரு பேரழிவு தரும் நினைவூட்டலாக கொள்ளப்படுகிறது. இந்த கொடூரமான அட்டூழியத்துக்கு சர்வதேச பங்காளிகளுடன் சேர்ந்து முழுமையான விசாரணைக்கு பிரிட்டன் அரசாங்கத்தை ஆதரிக்குமாறு வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமுக்கு கடிதம் எழுதியுள்ளார். செம்மணி சித்துப்பாத்தி புதைக்குழி அகழ்வில் மொத்தம் பத்தொன்பது முழுமையான எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் தன்னுடைய அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்சவை கொலை செய்ய நினைத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று கருத்து வெளியிட்ட போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். என்னுடைய அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்சவை நான் கொலை செய்ய வேண்டும் என ஒரு காலத்தில் நினைத்துக் கொண்டிருந்தேன். இன்று போய் அழகாக கதைத்தேன். அந்த அளவு பகை என்னுடைய இதயத்தில் இருந்தது. நான் சிறுவயதாக இருந்தபோது சிங்கள மக்கள் என்பவர்கள் பேய் போல என்று கூறினார்கள். சிங்களவர்கள் ஏனைய மக்களின் வயிற்றை பிளந்து சாப்பிடுவோர் என்று கூறினார்கள். அந்த காலத்தில் சிங்களவர்களை கண்டதில்லை, சிங்களம் புரியாது, அவர்களுடன் பழகியதுமில்லை. அதனால் சிங்களவர்கள் தவறானவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தோம். சிங்களவர்களிடம் தமிழர்கள் எல்லோரும் புலிகள் என்று கூறியிருந்தார்கள். இப்போது இது அத்தனையும் முழுமையாக மாற்றியுள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு சொத்துக்களை கொள்வனவு செய்வதற்காக மேற்கொள்ளப்படும் முதலீட்டு விளம்பரங்கள் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இலங்கையில் வாழும் மக்கள் வெளிநாட்டு அசையா சொத்தில் முதலீடுகளை ஊக்குவிக்கின்ற விளம்பரங்கள் அண்மை காலமாக அச்சு மற்றும் சமூக ஊடகங்களில் வெளியிடப்படுவதை இலங்கை மத்திய வங்கி அவதானத்தில் கொண்டுள்ளது. அத்தகைய முதலீடுகளுக்கான வெளிநாட்டு நிதியிடலை பெறுவதற்கான வழிகாட்டலையும் இந்த விளம்பரங்கள் வழங்குகின்றன. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டின் பன்னிரெண்டாம் இலக்க வெளிநாட்டு செலவாணி சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட ஒழுங்கு விதிகளதும் கட்டளைகளதும் பிரகாரம் வெளிநாட்டு சொத்துக்களை கொள்வனவு செய்யும் போது சில விடயங்களில் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும். அத்துடன் அதிகாரம் அளிக்கப்படாத வெளிநாட்டு செலவாணி கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபடுவோருக்கு எதிராக வெளிநாட்டு செலவாணி சட்டத்தின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். மானிப்பாய் பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட கல்லுண்டாய் பகுதியில் யாழ்ப்பாண மாநகர சபையினர் கழிவுப் பொருட்களை சேகரித்து வருகின்றனர். குறித்த கழிவு சேகரிக்கும் பகுதிக்கு தொடர்ச்சியாக தீ வைத்து வருவதால் வீதியால் செல்லும் பயணிகளும் அண்டியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களும் இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். அந்த வகையில் நேற்று குப்பை மேட்டுக்கு தீ வைத்ததன் மூலம் வெளியான புகை வீதியெங்கும் பரவியதால் வீதியால் செல்லும் மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கினர். மாநகர சபையுடைய இவ்வாறான செயற்பாடுகள் குறித்து பல்வேறு தடவைகள் செய்திகள் வெளியான போதிலும் அவர்கள் தொடர்ச்சியாக இவ்வாறு செய்வது மக்களை பற்றிய அக்கறை இல்லாத தன்மையை எடுத்துக்காட்டுவதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மலையக மக்களின் காணி உரிமைக்கான இயக்கத்தின் ஏற்பாட்டில் இன்று ஹட்டன் நகரில் காலை பத்து மணிக்கு நடைபெறவிருக்கின்ற அமைதி வழி போராட்டத்துக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முழுமையான ஆதரவை வழங்கும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், மலையக மக்களின் விடுதலைக்கு காணி உரிமை என்பது அடிப்படையானது. காணி உரிமைதான் எமது மக்களை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும். எனவே இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் காணி உரிமைக்கு முக்கியத்துவம் வழங்கி செயற்பட்டு வருகின்றமையை அனைவரும் அறிந்த விடயம். அந்த வகையில் நான் நாடாளுமன்ற உறுப்பினராகிய நாள் தொடக்கம் தொடர்ச்சியாக பல்வேறு முறை இந்த மக்களின் காணி உரிமைக்காக நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலும் பலமாக குரல் கொடுத்து வருகிறேன். இந்த போராட்டம் கடைசி மலையக தமிழனுக்கும் காணி உரிமை கிடைக்கும் வரை தொடரும். காணி உரிமை தொடர்பில் நான் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் இரண்டு அமைச்சரவை பத்திரங்களையும் சமர்ப்பித்தேன். மலையக மக்களின் காணி உரிமை தொடர்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசோடு இணைந்து செயற்படுகின்ற அனைத்து சக்திகளையும் இணைத்துக் கொண்டு காணி உரிமை கோஷத்தை இந்த நாடை கேட்கும் அளவுக்கு கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் மலையக சமூகத்துக்கு இருக்கிறது. எனவே நாளை நடைபெறவுள்ள காணி உரிமை தொடர்பான அமைதி வழி போராட்டத்துக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சார்பில் முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்குவோம் என ஜீவன் தொண்டமான் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷன சூரிய பெரும பதவி விலகியுள்ளார். இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்பட்ட கலாநிதி கர்ஷன சூரிய பெரும தனது உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதாக நாடாளுமன்ற செயலாளர் அலுவலகம் அறிவித்துள்ளது. ஜூன் இருபதாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும் வகையில் அவர் ராஜினாமா செய்துள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகிய கர்சன சூரிய பெரும நிதி மற்றும் திட்டமிடல் ஒழுங்கமைப்பு துறையின் துணை அமைச்சராக கடமையாற்றினார். இந்த பதவி விலகல் நாடாளுமன்ற செயலாளர் குஷானி ரோகணதிரவால் ஏற்கப்பட்டுள்ளதாகவும் தற்பொழுது அவரின் இடத்துக்கு வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கர்ஷன சூரிய பெருமை இலங்கை நிதியமைச்சின் புதிய செயலாளராக நியமிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிதிச் செயலாளர் mahinda ஸ்ரீவர்த்தன இம்மாத இறுதியில் பதவியிலிருந்து ஓய்வு பெறவுள்ளார் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. உடையார்கட்டு பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் காலாவதியான பொருட்கள் விற்பனை செய்த உரிமையாளருக்கு சுமார் நாற்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதித்த சம்பவம் ஒன்று நேற்று பதிவானது. புதுக்குடியிருப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்குட்பட்ட உடையார்கட்டு பகுதி, புதுக்குடியிருப்பு மற்றும் வள்ளிப்புன பகுதியில் அமைந்துள்ள பிரபல விற்பனை நிலையங்கள் மீது திடீர் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் மருத்துவ சான்றிதழ் இல்லாமை, உணவு வளாகங்கள் தொப்பி ஆப்ரன் இல்லாமை, முகக்கவசம் இல்லாமை, முகச்சவரம் செய்யாமை, தண்ணி பகுப்பாய்வு சான்றிதழின்மை, கழிவு தொட்டியின்மை, அனுமதி பெறப்படாமல் இயங்கிய விற்பனை நிலையம் உரிமையாளர்களுக்கு எதிராக நேற்று மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் உடையார்கட்டு பொது சுகாதார பரிசோதகர் வழக்கு தாக்கல் செய்துள்ள நிலையில் குறித்த வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. இதன்போது உரிமையாளர்களை குற்றவாளியாக இனங்கண்ட நீதிமன்றம் நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதித்துள்ளதோடு கடுமையான எச்சரிக்கை வழங்கப்பட்டது. குறித்த சோதனை நடவடிக்கையில் உடையார்கட்டு பொது சுகாதார பரிசோதகர் பிரதாஸ், வள்ளிபுரம் பொது சுகாதார பரிசோதகர் ரோய்ஸ்டன் ரோய் ஆகியோர் இணைந்து மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு தீர்த்தக்கரை கடலில் கடற்றொழிலுக்கு சென்ற கடற்றொழிலாளர்கள் மாயமாகிய நிலையில் இரண்டாவது நாளாக தேடும் பணியில் ஒரு தொகுதி வலைகள் மீட்கப்பட்டுள்ளன. நேற்று அதிகாலை முல்லைத்தீவு கள்ளப்பாடு தீர்த்தக்கரை பகுதியில் கடற்றொழிலுக்கு சென்றபோது படகொன்று நடுக்கடலில் தனியாக யாருமற்ற நிலையில் மிதந்து வந்தது. இந்நிலையில் படகில் குறித்த நபரின் சரம் காணப்பட்டது. அத்துடன் இரத்தக்கரையும் காணப்பட்டது. அதையடுத்து தொழிலுக்கு சென்ற கடற்றொழிலாளரின் உறவினர்களால் முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இந்நிலையில் குறித்த கடற்றொழிலாளரை எட்டு படகுகளில் தேடும் பணியில் ஈடுபட்ட நிலையில் கடற்றொழிலாளர்கள் தொடர்பான தகவல் கிடைக்கப்பெறவில்லை. இந்நிலையில் நேற்று அதிகாலை முப்பதற்கும் மேற்பட்ட படகுகளில் பிற்பகல் இரண்டு முப்பதுக்கு மணி மட்டும் தேடுதல் நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்டனர். இந்த தேடுதல் நடவடிக்கையில் காணாமல் போன கடற்றொழிலாளரின் ஒரு தொகுதி வலை மீட்கப்பட்டது. இந்நிலையில் படகில் காணப்பட்ட இரத்தக்கரையினை தடயவியல் போலீசார் பரிசோதனை செய்து அந்த இரத்தம் மனித இரத்தம் என்று உறுதிப்படுத்தியுள்ளதாக காணாமல் போன கடற்றொழிலாளரின் சகோதரன் தெரிவித்தார். முல்லைத்தீவு கடலில் கடற்றொழிலாளர்கள் பாரம்பரிய வலைகளை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்டனர். அவர்களுக்கும் சட்டவிரோத வலைகளை பயன்படுத்தும் கடற்றொழிலாளர்களுக்கும் இடையில் கடந்த காலங்களில் பிரச்சனைகள் இடம்பெற்று வரும் நிலையில் இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காரைக்கால் சிவன் கோயிலுக்கு அருகாமையில் நல்லூர் பிரதேச சபையால் கொட்டப்படும் திண்மக் கழிவுகள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்று நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் குப்பை சேமிக்கும் இடத்தில் மருத்துவ, இலத்திரனியல், ரசாயன, பொலித்தீன், பிளாஸ்டிக் உள்ளிட்ட கழிவுகளை தரம் பிரிக்காமல் பல ஆண்டுகளாக கொட்டப்பட்டு வந்தது. இதன் காரணமாக அந்த பகுதி மக்கள் சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியாமல், துர்நாற்றம் வீசியும் நிலத்தடி நீரை சுத்தமாக குடிக்க முடியாமலும் நிம்மதியாக உறங்க முடியாமல் வசிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோயிலுக்கு அருகாமையில் குப்பை கொட்டப்படுவது என்று கடந்த வாரம் சமூக செயற்பாட்டாளர்களான கோகிலன், சித்தார்த்தன், வத்சாங்கன், சிவசங்கர், நவநீதன் ஆகியோரால் சட்டத்தரணி நவநீதன் ஊடாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.